வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் செய்த அற்புத அதிசயங்கள் வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வல்லக்கோட்டை முருகரை தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதனால இன்றைய வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அதனால வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம நேரம் கடத்தாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருக்கோவிலுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு முறை போயிருக்கிறேன். ஆனால் சாமியை பார்த்த ஞாபகம் கூட எனக்கு வந்து சுத்தமாக இல்லை. ஏன்னா அந்த கோவில் திருப்பணி வேலைகள்லாம் வந்து இந்த ஸ்டீல் வேலை ஒர்க்லாம் இருக்கும் இல்லையா, கோவிலை சுற்றி ஸ்டீல் வேலைகள், அந்த கிரில்லு, கேட்டு, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து என்னோட கணவரும் அவங்களுடைய தம்பிங்களும் வந்து சேர்ந்து அங்கே செய்திருந்தாங்க. இவங்களுடைய வேலையும் அதுதானே. அதனால வந்து ஒரு முறை அந்த கோவிலில் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சப்போ இவங்க தான் வந்து அதெல்லாம் செய்திருந்தாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு வந்து அந்த கோவிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து இருந்தது. ஆனால் இப்போ தான் வல்லக்கோட்டை முருகப்பெருமானுடைய அற்புதங்களெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம், அவருடைய சக்தி என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். என் கணவர் வந்து நேத்திக்கு மாலை வந்து சரி போயிட்டு வரலாம் வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இப்போ முருகரை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் முருகர் கோயிலுக்கு போகும்போது அது ஒரு தனி விதமான ஒரு அனுபவத்தை வந்து கொடுக்குது. அவ்வளோ சந்தோஷத்தோடு நான் போயிருந்தேன். அப்பா முருகரை பார்த்து அப்படியே மலைச்சு போயிட்டேன் நான். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக பார்த்தீங்கன்னா அரசர்களால் கட்டப்பட்ட திருக்கோவிலில் 7 அடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான்ங்க. ஆனால் முதல் முறையாக முருகரை நான் பார்க்குறேன். 7 அடியில் கம்பீரமாக அவ்வளோ உயரத்தில் இருக்கிறாரு. அவ்வளோ உயரத்துக்கும் பன்னீர் ரோஸ் தான் வந்து அவருக்கு ரொம்ப பிரதானமான மாலையாம். பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதில் மாலை வாங்கி போட்டோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பும் கூடவா. அதை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான கதைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கோவில் திருப்பணி வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு போல இருக்குங்க. அதனால கோவில் கோபுரம்லாம் வந்து பார்க்க முடியல, எல்லாமே வந்து ஸ்க்ரீன் கட்டி வச்சுருந்தாங்க. கீழே போனதுமே வந்து பிள்ளையார் பார்த்தா பிள்ளையார் என்ன கம்பீரமாக இருக்கிறாரு. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்களேன். 5 அடி அகலம், 5 அடி உயரம், அப்போ எப்படி இருக்குவாருன்னு பாருங்களேன். உங்களுக்கு பிக்சர்லாம் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து எல்லாரும் பார்த்துட்டே வாங்க. கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அர்ச்சனை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். பார்த்தீங்களா அதிகமாக என்ன மாலை தொங்குது அப்படின்னு, பன்னீர் ரோஸ் தான் இங்கே ரொம்ப விசேஷம். அர்ச்சனை வாங்கிட்டேங்க. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். நானும் என்னுடைய கணவர் தான் வந்திருந்தோம். நாங்கள் 2 பேர் தான் வந்திருந்தோம். மாலையில் பார்த்திங்கன்னா கோவில் திறக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு மேலே கோவில் ஓப்பன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாலமுருகர், இந்த பக்கம் விநாயகர் பெருமான். எவ்வளோ கம்பீரமான ஒரு காட்சி பாருங்கள். அவ்வளோ பெரிய ஆர்ச்சுக்கு உள்ளே முழுக்கவே வந்து பிள்ளையார் தான். அழகாக அவரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு உள்ளே போகிறோம். பெயிண்டிங் வேலையெல்லாம் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு போல். ரொம்ப அம்சமாக வந்து அழகாக பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கு மேலே வீடியோ எடுக்க அலோடே கிடையாது. சும்மா அப்படி அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்தேன், நீங்கள் பாருங்கள். கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக நடக்கும்னு நினைக்கிறேங்க. என்றைக்குன்னு டேட் நமக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் ஒரு சில வேலைகள் எல்லாம் கோவில் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கு இல்லையா அந்த ஸ்டீல், நம்ம போகும்போது பிடிச்சிக்கிட்டு போவோம்ல, இந்த ஸ்டீல் ஒர்க் இது எல்லாமே வந்து என்னுடைய கணவரும் அவங்களுடைய தம்பியும் தான் செய்திருந்தாங்க. சாயந்தரம் ஒரு 5:30 மணி இருக்குங்க கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் கூட்டமே இல்லை. இது கோவில் திறந்துருக்காங்களா இல்லையா, ஒருத்தரையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். கோவில் சாமி எதிர்க்கு முன்னாடி நான் மட்டும்தான் நிற்கிறேன், யாருமே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் கணவர் சொன்னார், நாங்கள் இங்கே வேலை செய்யும் போது எங்களை வேலை செய்யவே விட மாட்டாங்க, அவ்வளோ கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீ இன்னைக்கு என்னன்னு தெரியல, உன் அதிர்ஷ்டம் நினைக்கிறேன், யாருமே இல்லை, சாமி முன்னாடி நீ தான் நிற்கிற அப்படின்னு சொல்லி என் கணவர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் தேங்காய் வாங்கிட்டு போனோமா, தேங்காய் வாங்கிட்டு போனது டோக்கன் வாங்கலை. டோக்கன் இருந்தால் தான் தேங்காய் உடைப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால என் கணவர் வந்து டோக்கன் வாங்க போயிட்டாங்க. டோக்கன் வாங்கிட்டு வர வரைக்கும் ஒரு கூடுதலாக இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து நேருக்கு நேர் வந்து முருகப்பெருமானை பார்க்குற ஒரு பாக்கியம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதோட நம்ம கையில் வந்து வேலவனை கொண்டு போகிறோம்ல, அதனால அங்கே வந்து ஐயர்கிட்ட வந்து நான் வேல் கொடுத்தேன். சாமி இதை முருகர் பாதத்தில் வச்சு கொடுங்க அப்படின்னா அவர் வேல் வாங்கி இப்படி பார்க்குறாரு. இது வரைக்கும் ரொம்ப புதுசாக பார்க்குற மாதிரி. நம்ம வேலவன் வேற ரொம்ப அழுத்தமாக சூப்பராக இருப்பார்ல, இப்படி மேலே கீழே பார்த்துட்டு நான் சொன்னேன், முருகர் பாதத்தில் வச்சு கொடுங்க போதும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நான் கவனிச்சுட்டே இருந்தேன். அவர் நேராக கொண்டு போய் பாதத்துக்கிட்டே வைக்கல. அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, நேராக கொண்டு போய் முருகரோட கையிலேயே வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. முருகனுடைய கையிலேயே வந்து வேல் வச்சு நான் செவ்வரளி பூவெல்லாம் கொண்டு போயிருந்தேன். அதெல்லாம் சாமிக்கு போட்டு அவர் கொடுக்கும்போது வேலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சு அங்கே இருந்த பூவெல்லாம் சேர்த்து கையில் கொண்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் இது வரைக்கும் வல்லக்கோட்டை முருகப்பெருமானை பார்த்ததே கிடையாது, முதல் முறையாக பார்க்குறேன். 7 அடியில் எப்படி இருப்பார் தெரியுமா, கம்பீரமான ஒரு உருவங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வேலாகட்டும் சேவல் கொடி ஆகட்டும் அவ்வளோ உயரத்துல பூக்களாலேயே ஜோடிச்சிருந்தாங்க. அந்த வேல் எப்படி செய்திருப்பாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். வேலாகட்டும் சேவல் கொடி ஆகட்டும் பூக்களாலேயே அலங்காரம், இன்னும் கண்ணை மூடினா கண்ணுலேயே நிற்குதுங்க. அப்படி ஒரு அலங்காரத்துல இருந்தார். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு முறை வந்து நீங்க வல்லக்கோட்டை முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வாங்க. இன்னும் அவருடைய சிறப்புகள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பகீரதன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து அவருடைய ஆணவத்தால எல்லா செல்வங்களையுமே இழந்து நிராயுதபாணியா வந்து அவர் நிற்கிறாரு. அப்பதான் அவருக்கு வந்து சொல்றாங்க, வல்லக்கோட்டையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான சுக்கிர ஓரையில போயிட்டு நீங்க வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, கண்டிப்பா நீங்க இழந்த செல்வத்தை எல்லாம் நீங்க வந்து மீட்டு கொண்டு வருவீங்க அப்படின்னு வந்து அவருக்கு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து வியாழக்கிழமை நைட்டே அங்க போயிட்டு இரவு அங்க தங்கி அங்க இருக்கக்கூடிய குளம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை வல்லக்கோட்டையில் இருக்க முருகப்பெருமானை பாக்குறதுக்கு தேவேந்திரன் வந்து வராராம். அவர் வரும்போது தீர்த்தம் ஆடிட்டு தான் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது அங்க தீர்த்தம் இல்லாததுனால அவருடைய வஜ்ராயுதத்தை கொண்டு குளமானது உருவானதுனால வஜ்ர தீர்த்தம் அப்படின்னு வந்து அந்த குளத்துக்கான பேரை சொல்றாங்க. இருக்கும்போது பகீரதன் அப்படின்ற ஒரு அரசர் என்ன பண்றாரு, வியாழக்கிழமை நைட்டே வந்த கோவிலுக்கு வந்துட்டு நைட்டு இரவு தங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று குளத்துல நீராடி வந்து சுக்கிர ஓரையில முருகப்பெருமான வழிபாடு செய்கிறார். இது போல தொடர்ந்து 7 வாரம் அவர் வந்து செய்ததன் பிறகு அவர் இழந்த செல்வங்கள் அனைத்தும் மீண்டு வந்ததா வந்து ஐதீகம். புராண கதையும் இதுதான் சொல்லுதுங்க. அதாவது முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை தான் ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்றோம். கரெக்ட் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வல்லக்கோட்டையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை தான் மிக சிறப்பான ஒரு நாளா வந்து கருதப்படுது. அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இழந்த செல்வம் மட்டும் இல்லை, இன்னும் வந்து செய்யக்கூடிய தொழில நல்ல சிறப்பாக வரணும் அப்படின்னாலும் சரி, நமக்கு செல்வம் சேரணும் அப்படின்னாலும் சரிங்க, சுக்கிர ஓரையில வல்லக்கோட்டை முருகருக்கு நீங்க தீபம் ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது ஆணித்தரமா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட திருத்தலமும் இந்த வல்லக்கோட்டை முருகர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிள்ளையாருக்குன்னு தனி சன்னதியுமே உண்டு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 விக்கிரகம் இருக்கு. பிள்ளையார் நடுவில் சென்டர்ல பிள்ளையார் இருக்காரு, இந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் பிள்ளையார், கருவறையிலேயே 3 பிள்ளையார் இருக்காங்க. ரொம்ப விசேஷமான ஒரு திருத்தலம்னு சொல்லலாங்க. பிள்ளையாரை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா உற்சவமூர்த்தியா அங்கே அழகா வந்து காட்சி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்தி ரொம்ப அழகா கம்பீரமா வந்து அங்கே காட்சி கொடுக்குறாங்க. அவரை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்முகநாதர் வந்து காட்சி கொடுக்குறார். 6 முகங்களை கொண்ட சண்முகநாதர் வள்ளி தெய்வானையோடு அங்கே காட்சி கொடுக்குறாரு. அங்கே வந்து சந்தனம் கொடுத்தாங்க. சந்தனம் வந்து நான் அப்படி கை கொடுத்தேன், அவர் வந்து இந்த விரல்ல வந்து வச்சார். கொஞ்சம் தான் அதை அப்படி நெத்தியில வச்ச என்ன மனங்க, அப்பா என்ன ஒரு மனம் தெரியுமா. அந்த கொஞ்சம் சந்தனம் அது நெத்தியில வச்சதும் அப்படியே சந்தனம் வச்சதும் அவ்வளோ ஒரு மனமா இருந்தது. அங்க வந்து விபூதி குங்குமம்லாம் கொடுக்கல. அங்க சண்முகநாதர் கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தனம் தான் கொடுத்தாங்க. அங்க பார்த்துட்டு இந்த பக்கமா வந்தோம் அப்படின்னா அம்பாளுடைய சன்னதி. இந்த அம்பாளுக்கு மிகப்பெரிய ஒரு புராண கதையே என்று சொல்றேன் கேளுங்க. அம்மாவுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா தலைக்கு மேல கருமாரியாகவும் கீழே முகத்துல வந்து திரிபுர சுந்தரியாகவும் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய வீட்டில தான் வந்து வழிபாடு செய்து அம்மாவை வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேல சாமி குறியெல்லாம் கூட வருமா. அவங்களுடைய கனவுல தாயார் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வல்லக்கோட்டை அப்படின்ற ஒரு ஊர்ல என்னுடைய மகன் இருக்கான், கோவிலுக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் உண்டு, அந்த வேப்ப மரத்துக்கு கீழே என்னை வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு வந்து அம்பாள் கனவுல வந்து காட்சியா வந்து சொல்லிட்டு மறைஞ்சிடுறாளாம். இதுக்கப்புறமா வந்து அதுக்கான முயற்சி தேடி எடுக்கிறாங்க. வல்லக்கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா அதே போல முருகர் சன்னதி பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கு.
அங்கே தான் வந்து பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரி ஆனவள் வந்து உக்ரமான ஒரு தெய்வம். முருகர் கோவிலில் வந்து அம்பாளை எப்படி இங்கே பிரதிஷ்டை செய்யறது அப்படின்னு ஒரு பேச்சு வாக்கு வரும்போது மகாபெரிவா தான் வந்து அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறாருங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோயிலுங்க அது. மகாபெரிவா வந்து என்ன சொன்னார்னா, அம்பாளுடைய முகம் வந்து சாந்த சுரூபிணியா திரிபுர சுந்தரியா சிரிச்ச முகத்தோட இருக்கிறா, அதனால வந்து இங்க கண்டிப்பா தாராளமா வந்து இங்க பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு மகாபெரிவாவே வந்து அங்க திரிபுர சுந்தரி நாயகியை வந்து பிரதிஷ்டை செய்ததா வந்து வரலாறு சொல்லுது. ரொம்ப அழகா இருந்தாங்க உண்மையா. முகம் வந்து அப்படியே சாந்த சுரூபமா இருந்தது. இதெல்லாம் நமக்கு வீடியோ போட்டோஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லாருமே கோயிலுக்கு ஒரு முறை போகணும், அம்மாவெல்லாம் வந்து மனசார வந்து பார்த்துட்டு வழிபாடு கண்டிப்பா செய்துட்டு வரணும் இல்லையா? அதனால சும்மா அதில் அப்படியே லைட்டாக ஒரு சின்ன சின்ன கிளிப்பு மட்டும் எடுத்து அதை மட்டும் கொடுக்குறேன் பாருங்க. அது மட்டும் இல்லை, அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாருக்காவது உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னா மாரியம்மன் கோவிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கோழி எல்லாம் வந்து நம்ம நேந்தி விடுவோம்ல, அது போன்ற ஒரு வழக்கமும் அங்கே இருக்குங்க. யாருக்காவது உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு அவங்க உயிர் நல்லபடியாக வந்து பொழைச்சி நல்லா இருக்கணும்னு அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு அங்கே வந்து சேவல் வந்து நேந்தி விடுறாங்க போல இருக்கு. நிறைய சேவல் வந்து அங்கே இருந்ததை பார்த்தேன். அது மட்டும் இல்லை, அங்கே கோசாலையும் இருந்தது. பசுமாடு அந்த மாதிரி வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுக்குறவங்க கூட அங்கே வந்து கொடுக்குறாங்க போல இருக்குங்க. இது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருந்தது. பன்னீர் ரோஸ் பற்றி நான் சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம 7 வாரம் வந்து தொடர்ந்து சுக்கிர ஓரையில் முருகப்பெருமானுக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னு வசதி இருக்கிறவங்க, ஏன்னா இப்போ பக்கத்துலேயே இருந்தால் தான் போக முடியும் இல்லையா, ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க என்னால் போக முடியாதேன்னு சொல்லி கவலைப்படுவீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே வல்லக்கோட்டை முருகருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டில் இருந்த 2 தீபம் வந்து சுக்கிர ஓரையில் வந்து முருகருக்காக ஏற்றலாம். அப்படி ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோஸை வந்து சாமிக்கு வந்து சூடுறது ரொம்பவே விசேஷமாக. நானுமே அங்கே நேற்றுக்கு சாமி பார்த்தேன்னு சொன்னல, 7 அடி உயரத்துக்குமே பன்னீர் ரோஸ் மாலை தான் போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக அம்சமாக அந்த ரோஜா பூ தோட்டத்துக்குள்ளே அவரோட முகம் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு அமைப்பில் நான் பார்த்தேன். அவர் வல்லக்கோட்டை முருகருக்கு பன்னீர் ரோஸ் மாலை தான் வந்து ரொம்ப விசேஷமாக. அதனால் கோயிலுக்கு போக முடிய வாய்ப்பு இருக்கிறவங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு போய் கொடுங்க. பன்னீர் ரோஸ் மாலையாக வாங்கி கொடுத்தாலுமே சரிதான், உதிரியாக வாங்கி கொடுத்தாலும் அர்ச்சனைக்காக வாங்கி கொடுக்கறது வந்து நீங்கள் அங்கே செவ்வரளியை நான் பார்க்கல, பன்னீர் ரோஸ் தான் வந்து நான் பார்த்தேன். 7 வாரம் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செல்வம் நிலை வந்து உயரும் என்பது வந்து ஐதீகமாக சொல்லப்படுற ஒரு விஷயம். கண்டிப்பாக நம்ம செவ்வாய் ஓரையில முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறோம், இனிமேல் சுக்கிர ஓரையிலையும் வழிபாடு செய்யறதுக்கு இனிமேல் ஆரம்பிச்சிடும். ஏன்னா முருகருக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்ததுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போதான் எனக்கு புரியுது என்ன விஷயத்துக்காக வெள்ளிக்கிழமையை முருகருக்கு சொல்றாங்க அப்படின்றதும். இப்போ கோவில் திருப்பணி வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால தீபம் ஏற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. அங்கே வந்து நெய் வந்து வித்துட்டு இருக்காங்க. நம்ம நெய் வேணால் வாங்கி அகண்ட தீபம் இருக்கு இல்லையா, ஆத்ம விளக்கு அங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த தீபத்தில் வந்து இப்போ நம்ம நெய் வேணால் சேர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் தேங்காய் பழம் வாங்கிட்டு போயிருந்தேன்றதால எங்கள் பேர் எல்லாமே சொல்லி சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். கோவில் வந்து ஆப்போசிட்டில் கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திருக்குளம் இருக்குது. இதான் வஜ்ர குளம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வஜ்ராயுதத்தால் உருவாக்கப்பட்டதுனால வஜ்ரகுளம் அப்படின்னு தீர்த்தமானது சொல்கிறாங்க. இங்கே வாத்து இருந்தது. கோவில் இன்னும் கொஞ்சம் வந்து திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்றதுனால குளம் சீரமைப்பு பணியும் வந்து இதுக்கப்புறம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அசுத்தமாக தான் வந்து இருந்துச்சு. பின்னாடி பார்த்திங்கன்னா கோசாலையும் வந்து இருக்குது. அங்கே ஒரு சிலர் வந்து குட்டி பையன் ஒருத்தன் குளிச்சிக்கிட்டு இருந்தான், துணி துவைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அங்கே வந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவில் குளம் வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுப்பாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து ஜனங்களும் வந்து புழங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் ரொம்ப ரம்மியமாக இருந்தது பார்க்குறதுக்கு, எல்லாம் சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து கோசாலை. அங்கே வந்து பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே சமயம் யார் யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய கணவரை என்ன வீடியோ எடுங்க அப்படின்னா அவர் செய்த வேலையை தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்டீல் ஒர்க்கெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.